இது நல்லா இருக்கு கீரை. இந்த கீரை நல்லா இருக்குது, பூச்சி இல்லாம. சுத்தம் பண்ணிட்டு பொரியல் செஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்ல கீரை கிடைக்கிறது பெரிய விஷயம். இங்கெல்லாம் நிறைய பூச்சி கீரை தான் வருது. இப்போ இன்னைக்கு நல்லாவே இருக்குது கீரை. இதுவும் இன்னும் கொஞ்சம் நல்லா பூச்சி ஆகிடும். முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போறேன். கழுவி எல்லாம் ரெடியா இருக்குது. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் எண்ணெயை ஊற்றிட்டு, கீரை பொரியல்லாம் ஒரு இதுவான்னு நினைக்காதீங்க, சிம்பிளான ஒரு வேலை தான் இது. கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். கடுகு, உளுந்து ரெண்டும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் இல்லைனாலும் காஞ்ச மிளகாய் போடலாம். ஏன்னா சில நேரத்தில் கீரையில் தெரியாது மிளகாய். இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்கும் போது அந்த சிகப்பு மிளகாவை போட்டுக்குவாங்க. இன்னைக்கு வெயில் அடிக்குது பாருங்க நல்லா தோட்டத்துல. அதனால தண்ணி ஊத்துறதுக்கு தண்ணி டேங்க்ல தண்ணி நிரம்புது. அவ்வளோதான். இப்போ போடலாமா கீரையை? கீரையை போட்டுடுறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், ஏன்னா இந்த கீரை சுருங்கிரும். கொஞ்சம் உப்பு போதும். பாருங்க எவ்வளோ கீரை எடுத்து கொஞ்சமாயிடுச்சு. நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக போடணும், ஏன்னா இந்த முருங்கைக்கீரையை வந்து சாப்பிட்டா கொஞ்சம் வயிறெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ இது போட்டால் வயிற்ற ஒன்றும் பண்ணாது. இப்போ அவ்வளோதான் முடியுது. தேங்காய் பூ போட்டுடுறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுறேன். கீரையை ரொம்ப கருப்பாக வதக்குனீங்கன்னா கசப்பாயிடும். ஓகே, ரெடி.
கருவாடு செய்ய போகிறேன். கருவாடு தொக்கு ஃபஸ்ட்டு பொரிச்சிடணும். கருவாடை எண்ணெயில் பொரிச்சிட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். இப்போ கடாய் வச்சுட்டேன், சூடாயிட்டு இருக்குது. கடாய் சூடாயிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கணும் இதுக்கு, ஏன்னா கருவாடு தொக்குனால அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம். இப்போ வந்து பச்சை மிளகாய், வெங்காயம். பிரசிடென்ட் வந்துட்டாரு, புது பிரசிடென்ட் அனுரகுமார திசநாயக்க. நல்லா நாட்டை கொண்டு போவாருன்னு நம்புகிறோம். அவருக்கு நாங்கள் விஷ் பண்ணிக்கிறோம் என் channel sir. Congratulations mister president, God bless you. இவ்வளோ போட்டால் போதும். போட்டால் போடலாம், இல்லைன்னா வேணாம். நல்லா பழுத்த தக்காளி, அப்போதான் நமக்கு நல்லா திக்காக வரும் அந்த தொக்கு. தக்காளி நல்லா வதங்கி குழஞ்சி வரணும். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் உப்பு போடணும், கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும். கொஞ்சமாக போடலாம். அப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லாவே போடலாம். கருவாடு ஒரு மாதிரி கவுச்சடிக்கும்ல, அதனால. ஓகே, இது நல்லா வதங்கிட்டோம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கருவாடு தொக்கு நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால அப்படி போடுறேன்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா இந்த மிளகாத்தூள் பச்சை ஸ்மெல் போகணும்ல, இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்கணும். இது நம்ம கடையில் வாங்கின தக்காளி. இன்னும் ஒரு 2-3 வாரத்தில் நம்ம தக்காளி ரெடி ஆகிடும், நாட்டு தக்காளி. அப்புறம் தக்காளி மழை தான் சூப்பராக இருக்கும். கருவாடு பொரிச்சு வச்ச கருவாடை அதில் போட்டுடுறேன். நம்ம தோட்டத்து கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக. ரெடி. சுட சுட சோறில் போட்டு நல்லா சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுறேன். ரெடி. கருவாடு தொக்கு, முருங்கைக்கீரை பொரியல், முட்டை அப்பளம் வேணும்னா நம்ம வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். சுட சோறில் போட்டு அப்பளம் வச்சு சாப்பிடலாம். பாய்.